SK Raja சேனலில் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது தமிழ்நாட்டின் நிர்வாக பிரிவுகள் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மொத்த மாவட்டங்கள் வந்து முப்பத்தி எட்டு. தமிழ்நாட்டின் மொத்த மக்களவை தொகுதிகள் முப்பத்தி ஒம்பது. தமிழ்நாட்டின் மொத்த சட்டமன்ற தொகுதிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு. தமிழ்நாட்டின் மொத்த மாநகராட்சிகள் வந்து இருபத்தி ஐந்து. தமிழ்நாட்டின் மொத்த நகராட்சிகள் நூற்றி முப்பத்தி ஏழு. தமிழ்நாட்டில் மொத்த வருவாய் கோட்டங்கள் தொண்ணூற்றி நாலு. தமிழ்நாட்டின் மொத்த தாலுகாக்கள் முந்நூற்றி பதினாறு. தமிழ்நாட்டின் மொத்த ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தி எட்டு. தமிழ்நாட்டின் மொத்த டவுன் பஞ்சாயத்துக்கள் நானூற்றி தொண்ணூறு. கிராம பஞ்சாயத்துக்கள் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு. இதுதான் தமிழ்நாட்டின் நிர்வாக பிரிவுகளின் எண்ணிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எஸ்கே ராஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.